ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ போராடிக் கொண்டிருக்கும் ஒரு விஷயத்திற்காக என் உதவியை எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். எப்படி ஏனும் இந்த ரூபத்தில் நீ என் உதவியை நாடும் பொழுது நான் உனக்கு உதவியை அனுப்பி வைப்பேன் என்று வாக்கும் கொடுத்து இருக்கிறேன். இதோ இவ்வாறாக உன் வாக்கை நான் நிறைவேற்ற வந்துள்ளேன். உனக்கான என் உதவி எப்பொழுதும் எப்படி வந்து சேரும் என்று கூறுகிறேன். கவனமாக கேட்டு தெரிந்து கொள் தங்கப்பிள்ளையே, சரியாக பெற்றுக்கொள். சரி, இப்பொழுது நம்பிக்கையோடு உன் முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் ஏறு. உன்னை முன்னோக்கி நகர வைத்து உச்சத்தை தொட வைத்து நீ நினைத்ததை உன் கையில் சேர்ப்பது என் வேலை. அதற்கு முன் முதலில் செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும் பொழுது உன் மனம் அதை செய்து முடிக்கும். வழிகளை கண்டறியும். நீ காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியை காட்டுகிறது. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்பொழுதும் ரோஜாதான் கண்ணில் படும், முட்கள் கண்களில் படுவதில்லை. நீ மேற்கொள்ளும் எல்லா காரியத்திலும் நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும், நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் என் உதவி நிச்சயம் உனக்கு கிடைக்கும் குழந்தையே. நான் தான் செய்து முடித்தேன் என்று மார்த்தட்டி சொல்லும் எந்த ஒரு காரியத்திற்கும் நம்மை அறியாமல் வேறு ஒருவர் வந்து உந்து சக்தியாக மூல காரணமாக இருப்பார்கள். அப்படியாகத்தான் நீ செய்து முடிக்க வேண்டும் என்ற எல்லா காரியத்தையும் உன்னை செய்து முடிக்க வைப்பது உன் அப்பா நான். உதவி கிட்டும் என்ற நம்பிக்கையில் அஞ்சாமல் செயலில் ஈடுபடு. எங்கிருந்தாவது எந்த ரூபத்திலாவது உதவி உன்னை வந்து சேரும். நம்பிக்கை இருந்தால் செயல்கள் வெற்றி பெறும். சீமானாக முன்னேறிய ஒருவன் என்ற மனிதன் இங்கு கிடையாது.
எல்லோருக்கும் எல்லா சந்தர்ப்பத்திலும் ஏதோ ஒருவர் ஏதோ ஒரு விதத்தில் உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீ உழைக்க தயாராக இருந்தால் நான் உனக்கு உதவ எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன். எத்தனை அதிகமாக நெய்யை ஊற்றினாலும் தீபம் தானாக எரிவதில்லை. அதை பற்ற வைத்து வேறு ஒரு நெருப்பு தேவைப்படுகிறது. அந்த நெருப்பின் பெயர்தான் குரு. உன் சர்க்குருவாக, உன் தாயாக, உன் தந்தையாக, உன் நண்பனாக நான் உன்னோடே இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? எப்பொழுதும் எந்த நேரத்திலும் என் உதவி உனக்கு கிடைக்கும். அதே போல நீ எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் பிறருக்கு உதவி செய்வதை நிறுத்திவிடாதே. தர்மங்கள் செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கொள். உன்னால் முடிந்த தர்மங்களை செய்து கொண்டு வா. ஒருவரிடம் தர்ம சிந்தனை இருக்கும் பொழுது அந்த தர்மமே அவன் எதிர்காலத்தை பார்த்து கொள்ளும். ஏனென்றால் ஒரு மனிதன் என்ன பிரார்த்தனை செய்தாலும், எத்தனை மந்திரங்களை உருவேற்றினாலும், எத்தனை அபிஷேகங்கள் யாகங்கள் செய்தாலும் கூட அவனிடம் எதுவும் உதவும் குணமில்லை என்றால் இறையருளை பெற முடியாது. ஒரு மனிதன் இறையருளை பெற வேண்டும் என்றால் இறை நம்பிக்கை இல்லாவிட்டாலும் கூட பரவாயில்லை, தர்ம குணமும் பிறருக்கு உதவும் குணமும் இருந்துவிட்டால் போதும். இவன் இறையை தேட வேண்டிய அவசியமில்லை. இறையை இவனை தேடி வந்துவிடும். எவன் அதிகளவு தர்மம் செய்கின்றானோ அவனிடம் இறையே வந்து கையேந்தும். நீ பிறருக்கு உதவி செய், வாழ்ந்து வா. என்னுடைய உதவி சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமே. ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.